வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணுங்க. ஸோ இது வந்து ப்ரொமோ 3 உடைய ரிவ்யூ. என்னப்பா ப்ரொமோ 3 வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு போறேன்றீங்களா? என்ன பண்றது, நல்லா இருந்தா சல்லுன்னு வரலாம். இந்த ப்ரொமோவுக்கு எப்போ வந்தாலும் ஒரே மதிப்பு தானேயா, அதானே எங்க உலக வழக்கம். சரி, யாராவது இருந்தா வந்து பார்த்துட்டு போங்கங்க, இருக்கீங்களானே தெரியல. இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுலேருந்து என் லைவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் காக்க வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே 3:15க்காச்சும் வருவேன், இன்னைக்கு 3:30 ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். அதனால கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, டிலே. குளிச்சேன் தலைக்கு. ஸோ 2-3 நாள் ஆயிடுச்சு குளிச்சு, அதனால குளிச்சாச்சு. ஏன்னா பெரிய கண்டென்ட் இல்லை, அதனால தான் மெதுவாக குளிச்சுட்டு வந்தேன். எதுக்கு உடனே வந்து உட்காந்து உங்களை டென்ஷன் ஏற்றிட்டு. ஆனால் உங்களை காக்க வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபன்னாக இருக்கு போல ப்ரோமோ. இந்த மாதிரி ஃபன் கண்டென்ட் நான் பார்த்ததே இல்லைல்ல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் கண்டென்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம விஜய் டெலிவிஷன்ல இருந்து. So that is very good. ஏன்னா ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கான் வாரம் ஃபுல்லாக, முடியல, டாக்ஸிக்கா இருக்கு. அதனால வந்து இப்போ வந்து ரொம்ப ஃபன்னா ஒரு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கண்டென்ட் எப்படி இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே. அதாவது ரொம்ப மொக்கன்னு சொல்ல முடியல, பயங்கரம் சொல்ல முடியல. Okay, they are performing something. அதாவது அந்த உள்ள இருக்கிற பிரச்சனைகளோட அந்த ஃபன்னை வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொண்டு வராங்க. ஆனா எதுக்கு அது ஏற்கனவே பேசியாச்சுல, திருப்பி திருப்பி போய் அரோரா போயிட்டு நம்ம பார்வதி போய் உட்காந்துக்கிட்டு அங்க போய் இவ என்னமோ வந்து கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரியும், அரோராவை வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ தெய்வ ஒரு விஷயம் மாதிரியும் பொழப்பு மாதிரியும் அந்த சைடு ஒன்று போயிட்டு இருக்கு. இவ என்னமோ வந்து உலக உத்தமி மாதிரியும், இவ வந்து பார்த்தீங்கன்னா ஊர் தாண்டின பத்தினி மாதிரியும் ரெண்டு பேரும் உட்காந்து கமருதீனை பத்தி பேசுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு பெருசாவே தெரிலங்க. ஆக்சுவலா ரொம்ப ஒரு மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அந்த இடம் வந்து தவிர்த்திருக்கலாம். மற்றபடி உள்ள யார் பெர்ஃபார்ம் பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம்லாம் ரொம்ப கிரிஞ்சு பண்றான். அதாவது இந்த முத்துக்குமார் சொல்லிட்டாரு பாருங்க, சொல்ல வந்தேன் கரெக்டாக சொல்லிட்டாரு. இந்த கண்டஸ்டன்ஸ் என்ன பண்றாங்கன்னா இப்ப அடிதடினா அடிச்சுக்கிறாங்க, நங்கு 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 அடிச்சுக்கிறாங்க. சரி வாங்கடா, அதாவது ஜாலியா கொண்டு போவோம் அப்படின்னா ஜாலியா கொண்டு போயிடலாம், அந்த அளவுக்கு வந்து கொண்டு போயிடுறாங்க. அப்புறம் ஒரு டாஸ்க் நடந்திருக்கு அன்சீன் ப்ரோமோல, அது எதுக்கு தனியா போட்டுக்கிட்டு ஏப்பா அது என்ன ஒரு ப்ரோமோ ரிவ்யூ, அதுக்கு ஒரு ரிவ்யூவா சஞ்சு, அதெல்லாம் போற போக்குல அப்படியே அடிச்சுட்டு போயிடணும், அவ்வளவுதான். அதை உட்காந்து ரிவ்யூ பண்ணி உட்காந்து அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம, அதெல்லாம் முடியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து போற போக்கில் பேசுவோம். கமருதீன் டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க, அதாவது விக்ரம் அந்த டீம் இருக்குல்ல, அதை வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ என்ன அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன அதிசயம் 100 பேர் வந்திருக்கீங்க இந்த ப்ரோமோக்கு, பரவாயில்லையே. நான் நினைக்கல எவ்வளோ பேர் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல 100 பேர் வந்திருக்கீங்க. இப்போ நம்ம இந்த ப்ரொமோல எல்லாரும் அந்த டாஸ்க்கை ஃபன் பண்ணி பண்றாங்க, அவ்வளவுதான். பயங்கரமா ஃபன் பண்ணி பண்றாங்க. ஆனா சிரிப்பு வர மாட்டேங்குது.
அவ்வளவுதான், சிரிப்பு வர மாட்டேங்குது. மற்றபடி வேற எதுவும் நல்லா தான் இருக்கு. ஸோ இப்போ நம்ம ப்ரோமோக்குள்ள போவோமா? சத்யா வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். என்னத்த ப்ரோமோ? சரி அன்சீன் ப்ரோமோ பார்த்துருவோம். அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றீங்க எல்லாரும் அன்சீன். கண்ணழகு காலழகு காண்டமிருகம் என்ன அரோரா தூக்கணுன்றான் போய், நான் உன்னை தூக்கணும் வாங்க அப்படின்றான். ஆளை பார்த்தா சைலண்டா இருக்கேன், ஆனா ஆளை பார்த்தா வைலண்டா இருக்கானே எம்மாடி. வேற ஓட்டிங்ல வேற நம்பர் 1ல இருக்கானா. 11 மணிக்கு கலக்கி விட்டாங்க, வயிற்ற கலக்கி விட்டாங்க. எனக்கு 8 மணிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஐயா நல்ல செய்தி சொல்லுங்கய்யா, விக்ரம் நம்பர் 1ல தாங்க முடியாதுயா. ஐயோ அமித்து, ஐயோ விக்ரம் வாயில தூக்கி ஏதாவது பண்றாருங்க அம்மாடி. கனியை போட்டு டார்ச்சர் பண்றாங்க. ஒரு பக்கம் வினோத் வேற வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு. யோ என்னையா அப்படின்னு. யோ வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்தாருன்னா இவன் வீட்டுக்காரர் எதுக்கு வினோத் போறான்னு சொல்லிட்டு வினோத் வந்து கரெக்டா போட்டார். ஏன்னா இவங்க அந்த நாமினேஷன் பண்றப்ப கமருதீனை வந்து போட்டு விடுறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் கமருதீனை பத்தி பண்ணது இல்லை பார்வதி. உடனே அதை வச்சு அவன் எஸ்கேப் ஆயிடுறான். அதை சொல்லி காட்டுறாங்க பாத்தியா அப்படின்ட்டு. ஸோ இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தர்பூசணி மிஸ் பண்றேன் நானும் தான். நல்லா இருந்திருக்கும், இன்னும் பயங்கரமா இருந்திருக்கும். பறக்க விட்டு இந்நேரம் வந்து பாத்தீங்கன்னா டாஸ்க்ல இருந்து வெளியே வந்திருப்பாரு. ஏ என்னடா பண்றீங்க அப்படின்ட்டு கானா வினோத்தை பத்தி. ஆனா கானா வினோத்துக்கு பாத்தீங்களா ஸ்கோப்பே இல்லாம போயிடுச்சு கானா வினோத்துக்கு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? கானா வினோத்துக்கு ஸ்கோப்பே இல்லை. அவர் ஆல்ரெடி பண்றாரு, யாருமே செட் ஆக மாட்டேங்குது. பாவமா இருக்கு பாக்குறதுக்கு. எங்க போவார் இனிமேல் கானா வினோத்துக்கு? இனிமேல் ஓட்டு வந்து அப்படியே சரிஞ்சிடும் நினைக்கிறேன் மக்கள் மத்தியில. அவர் ஏதோ ட்ரை பண்றாரு, ஏதோ வாசிக்கிற ட்ரை பண்றாரு, அது பண்றாரு இது பண்றாரு. ஆனாலும் நீ என்ன வேணாலும் பண்ணு, அதெல்லாம் பண்ணவே முடியாதுன்ட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறக்கி அடிச்சிட்டாங்க. சரியா? ஸோ கானா வினோத் வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரா. அடுத்துதான் மெயினான பெர்ஃபார்மன்ஸ். யாரு? வேற யாரு, நம்ம சாரு தான். போங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கா. பாரதி வந்துட்டா. நீ வேற டெய்லி ஒரு சேலையை போட்டு அவனை மின்னிக்கு கனெக்ட் பண்ணிடுல. நான் கேள்விப்பட்டேனே ஒட்டு, அப்படியாவா என்னவா?
பார்த்தா அப்படி தெரியலையேப்பா ரெண்டு மாதிரி அப்படின்னு வந்து தடவுறேன். அரோரா ஏய் என்னடா நல்லா தானே பேசிட்டு இருந்தேன், எதுக்கு அறவா தடவிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அரோரா ஒரு தடவை தடவுறேன். தடவுனானே பார்வதி எப்படியாப்பா டென்ஷன் பட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லா உட்காந்து அழுவு போகுது. மதுரை கிளிக்கு ஃபன்னுங்கிற பேர்ல இதை பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா கேம்ல இதை கொண்டு வராதீங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன். ஒரு டாஸ்க்ங்கிறப்ப இவங்க மட்டும் ஃபோக்கஸ் கிடையாதுங்க, ஓகேவா? இவங்க மட்டும் ஃபோக்கஸ் கிடையாது, பல பேரை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். சும்மா உட்காந்துக்கிட்டு இங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. அடுத்து வந்து பார்வதி is doing கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா அடுத்து வந்து நான் பார்த்தேன், கனி வந்து தட்டு வந்து கீழே இருந்து உடஞ்சிருச்சு, ஓகேவா? உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமித் வந்து சண்டை போடுறாரு, என்ன விளையாடும் போது சாடும் போதுலாம் பண்றீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்றாரு. உடனே யோ காசு தான் நிப்பாட்டல, அதெல்லாம் என்ன வெறுப்பேற்றலாம், பேசாம இருயா, அவங்களுக்குள்ள அது பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன், சாப்பிட்றப்ப டிஸ்டர்ப் பண்ணல, பேசாம இருயா, இல்லை நீங்க அப்படி பண்றீங்க எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்றாரு. யோ இரியான்னு சொல்லிட்டு ஒரு சண்டை, சின்ன சண்டை, அது ஒரு பெரிய சண்டை இல்லை. என்னன்னா டாஸ்க் அப்ப சாப்பிட்றப்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொன்னாரு. இவன் சும்மா தான் பண்றேன், அது கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னோடனே சரி ஓகே அப்படின்ட்டான் அமித். இருந்தாலும் நீ என்னை போட்டு ஓர அடிக்கிறடா அப்படின்றான். பால் டப்பா வந்து கதறுது. பால் டப்பா கதறுது அப்படியே, என்ன அடிக்கிறா அப்படியே அடிக்கிறா அடிக்கிறா அப்படின்னு. அதான் அடிக்கிறாங்களா அப்புறம் என்ன சும்மா நச நசன் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிருக்கடா அவளுக்கு உட்காந்துக்கிட்டு மூஞ்சி மோரையும் பாரு அப்படின்ற மாதிரி. ஆனா அது 2x ஸ்பீட்ல பாருங்களா, எதுக்கு? சோ இந்த மாதிரி யாருமே சண்டை போடக்கூடாது. பிக் பாஸ் சண்டை போட்டாலே மேல இருந்து வந்துருவாரு, எதுக்கு சண்டை போடுறீங்க, உங்களை சண்டை போடையா சுட்டாக்கிய ஃபட்டாஸ் கெட்டு பட்டா கொடுக்க அப்படின்றவாரு. ஸோ அப்ப கண்டென்ட் ஃபன் கண்டென்ட். இப்போ அவங்க என்ன பண்றாங்களோ அதை நம்ம இங்க பண்ண போறோம். உடனே நீங்க சொல்லுவீங்க, ஏங்க அவங்க அங்க பண்றதே பைத்தியக்காரங்க பண்ற மாதிரி இருக்கு, நீங்க இதை வேற திருப்பி இங்க பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆமா, ஆனா அவங்கள விட நான் பெட்டரா தான் பண்ணுவேன், அவங்கள விட நான் பெட்டரா தான் பண்ணுவேன், சரியா? ஆனா அப்ப யோசிக்காதீங்க, அப்படி யோசிக்காதீங்க, சரியா? சரிதா சரிதா அப்படிலாம் யோசிக்காதீங்க. லியோ அகஸ்டிஸ் thank you, நன்றி தலைவா. ஏதோ ஒண்ணு சோகமா போற என் வாழ்க்கையில ஒரு 100 ரூபா கொடுத்து ஒளி விளக்கு ஏத்தி வச்சிருக்கீங்க, ஒளி விளக்கு மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். சரி, நம்ம பண்றது நல்லா இருக்குன்னா அவங்க பண்றதை நம்மளே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நான் பெர்ஃபார்ம் பண்றேன் ஒரு 5 நிமிஷத்துல. வேற என்ன பண்றது? கமருதி அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா என்ஜாய் பண்றான். 2 பேரும் நம்மளுக்கு அடிச்சுக்கிறாங்க. எடுத்து அவளுக்கு ஒரு ஐஸை ஊட்டுறான், இவளுக்கு ஒரு ஐஸை ஊட்டுறான். டூ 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 டூன்னு கமருதீன் வந்து அவனுடைய பெர்ஃபார்மன்ஸ் அங்க வந்து கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்ராடு சூப்பர் சாட் ஆப்ஷன் வரலையா? ஏன் வரல? சாட்ல இருக்குங்க பாருங்க, முதல்ல டாலர் இருக்கும் பாருங்க, அதான் சூப்பர் சாட் சூப்பர் ஸ்டிக்கர். என்னாச்சு பிரகாஷா? ஓ, அப்ராட்ல இருக்கவங்க அனுப்ப முடியாதா? இல்ல டாலர்ஸ்லாம் சென்ட் பண்ணுவாங்களே, நேற்று கூட ஒருத்தவங்க அனுப்பிச்சாங்களே. டெபிட் கார்டு அக்செப்ட் ஆகலையா? ஓகே, தெரியலையே என்னன்ட்டு. அதான் அக்கௌண்ட் நம்பர் இருக்குல்ல பிரகாஷா, அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து அனுப்பி விட சொல்லுங்க யாராவது. கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆமா, போரிங் தான், போரிங் தான். சரி, இப்போ உங்களுக்கு வேணுமா 5 நிமிஷத்துல அப்டேட்? இல்லை நான் போய் தூங்கிடுவேன் தான் கேட்குறேன். 5 மினிட்ஸ் 1 ஹவருக்கு ஒன்ஸ் அவங்க பண்றத சும்மா சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வீடியோ போடுவோமா? லைவ்ல இருக்க நடக்க தெரியணுமா? இல்லை அப்படியே விட்டுடலாமா? கொஞ்சம் லேட்டா போடாமா? எப்போ கண்டென்ட் வருதோ அப்போ வரவா? என்ன பண்ணலாம்? நீங்க தான் சொல்லணும் வயசு, நீங்க சொல்லுங்க என்னன்ட்டு, அது என்னால முடிவு பண்ணிக்கலாம். 1 ஹவர் ஒன்ஸ் எப்பயும் போடுற மாதிரி வந்துடுவா. கண்டென்ட் இருந்தா போடலாம் கரெக்டா. கமுர்தி மாதிரி கண்டி காட்டுங்கன்னா அவன் அதெல்லாம் எபிசோட் ரிவ்யூ தான் வரும், இங்கெல்லாம் வராது. நீங்க மைனா நினைச்சு தூக்கிட்டாங்க. டேய் சுபிக் சார் பாத்ரூம்குள்ள அனுப்பிட்டு வருது வருது விலகு விலகு. ஐயோ ஐயோ. ஓகே சரி, மிக்ஸ்டா வருது, நான் பாக்குறேன். ஏதாவது ஒண்ணு கலாய்க்கணும் போல இருந்தா வரேன் வீடியோல. ஓகே சரி, திவாகர் ஒயில்டு கார்டுக்கு ஓகே சொல்லிட்டாரு தெரியும்ல, அந்த நியூஸ் கேட்டீங்களா இல்லையா? ஒயில்டு கார்டுக்கு திவாகர் ஓகே, பட் சேனல் என்ன முடிவு பண்ணுது அப்படிங்கறத பார்ப்போம். ஏன்னா அதுதான் ஃபைனல் டிசிஷன். சேனல் என்ன முடிவு பண்றோம் அதுதான் வந்து பண்ண முடியும். அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், வராரா இல்லையா, என்ன பிளான் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம சேனல் தான் டிசிஷன். இனிமேல் அவர் சைட்ல இருந்து ஓகே. நீங்க பழைய வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பாருங்க, நான் அதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன் திவாகர் பத்தி. ஓகே, அதுல தெளிவா சொல்லிட்டார், நான் வந்து வரப்போறேன், I am ready, I am okay, I am okay அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம் என்ன வராரா இல்லையா அப்படின்ட்டு. ரிவ்யூவர்ஸ் விட மாட்டாங்க, போராட்டம் பண்ணுவாங்களா? யார் ரிவ்யூவர்ஸ் கிடையாது, அவங்கெல்லாம் சும்மா பேசிட்டு இருப்பாங்க. 24/7 பார்க்க மாட்டாங்க. Praveen Twitter for wild card entry Diwakar எப்படின்னு திருந்த மாட்டார். ஓகே சரி, ஓகே பிரவீன் அனுப்புங்க. இந்த வைல்டு கார்டு வந்தால் மாசா இருக்கும் ப்ரோ. திவாகருக்கு வந்தா கவர்மெண்ட் ப்ரெஷர் கொடுக்குமா? அப்படியா?
நல்லா தான் இருக்கும். சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன திவாகர் வந்தால் நல்லா தான் இருக்கும். சரி, இந்த டாஸ்க் எப்படி போகுதுங்க அது மட்டும் சொல்லுங்க. எல்லாருக்கும் ஓகேவா? பிடிச்சிருக்கா? எனக்கு ஓகே தான், not so bad. ஓகேனா ஓகே சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நல்லா இருக்கும் நல்லா இருக்கு சொல்லுங்க. பேட்னா இப்படி காமிங்க. எனக்கு ஓகே தான் தெரியுது, ரொம்ப not bad. Diwakar Ganesh நிறைய பேர் இருக்காங்க. மொக்க joke okay. No no Sathya நோன்ட்டாங்க, right. Senthil ஓகேன்ட்டாரு. போர் தான், cute art. Sathya thumbs down. Uma Maheswari not bad, நம்ம கேட்டகரி. கிஷோர் நாம not bad, நம்ம category. Boring. You talk to BB டீமா? அவங்க எல்லாம் பேச மாட்டாங்க நம்ம கிட்டலாம். ரிவ்யூவர்னு கூட்டு வராங்க பாருங்க உள்ள, இத்து போனது இத்து இத்து போகாததெல்லாம். அதுக்கெல்லாம் வரும்போது நம்மள மாதிரி ஆள்லாம் எடுக்க மாட்டாங்க முட்டா கோயிலுக்கு. மொக்க லதாக்கு okay, fun fun. But Sabari serious mood. ஆமா, சபரி எப்பயுமே அவன் பயங்கரமா இருக்கும். இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கொடுத்தாங்க, பிரீத்தி டிஷர்ட், கூலஸ்ட் பிரதர், நல்லா இருக்கா? அது நான் போட்டு போட்டு அடிச்சு விட்டேன். Waste of time. Okay, புரிஞ்சிருச்சு, நீங்க சொல்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. My side not bad. BB team effort not good. Mithun கரெக்டாக பிடிச்சிட்டார். மிதுன் கரெக்டாக சொல்லுவாப்ல, டீம் எஃபர்ட் இல்லப்பா அப்படின்ட்டார். You go to BB bro. திறந்து வைக்க சொல்லுங்க கதவை, நான் போறேன். எதுக்கு பிபி போகணும்? இந்த இருக்குல்லங்க, நானே வரேன் பிபிக்கு, பாருங்க. அவ்வளோதான். இது என்ன பிபிக்கு போய் தான் போய் போடணுமா? இங்கேயே போடுவோம். என்ன எப்படி இருக்கு கண்டஸ்டன்டா பாத்துட்டீங்கல்ல? அவ்வளோதான், வேற என்ன? சும்மா உட்காந்துக்கிட்டு போங்க நீங்க வேற. நீங்க போடுறது எல்லாமே நல்லா இருக்கா? தேங்க்யூமா, thank you Balaji bro. மைனா என்ன திடீர் விஜய் வர? அதான் எனக்கும் புரியல தம்பி பெர்வின். என் பக்கம் தான் வரணும் மைனா. ஏன் அவன் வந்து எஃப்ஜே பக்கம் போறான்? மாவளை உள்ள போயிடுற ஒரு கிளி கிழிச்சிருப்பேன் மைனா. என்ன நீ அவன்கிட்ட போயிட்டு உரசிட்டு இருக்க, என்ன நீ உரசுது, என்ன உரசுது அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் ஃபார் ஒன் டேவா? அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்கம்மா நம்மள மாதிரி ஆட்கள்லாம். பிக்காளி பையன் தான் அனுப்புவாங்க. கேஸ் வாங்கினவன், ஊர்ல இருக்கவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு பையன், அயோக்கிய பையன், அவன் தான் உள்ள இருப்பான் பிக் பாஸ். சரி பாப்போம், கிளம்புறேன் நான். ஆதிரை கோவமா இருக்காளா? மைனா பீட் பாக்ஸிங்கா?